ஆளுங்கட்சி தொழிற்சங்கம் சார்ந்து உள்ளே போகவும் இல்லைங்கிறது மனவேதனை இருந்துச்சு ஒரு பக்கம். ஏன்னா எல்லாமே நம்ம யாரை சார்ந்து இருக்கோம்? ஆளுகின்ற அரசை சார்ந்து தான் இருக்கோம். அப்போ அவங்களே நம்ம நமக்காக குரல் கொடுக்க போகலையே அப்படின்னு போது எனக்கு மனவேதனையாக இருந்துச்சு. இன்னைக்கு அவங்க தலைமை சரி இருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்மளோட இந்த போராட்டம் கூட போராட்டம் தேவை இருக்காது, ஒரு பேச்சுவார்த்தையிலே முடிஞ்சிருக்கும். சரி, போராடி தான் இந்த நம்ம அந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நடக்கும். அதுவும் நம்ம அந்த குளத்தூர் அண்ணன் தலைமையிலையும் சேவரையா தலைமையிலையும் முன்னெடுத்து போனாதான் அந்த நமக்கு ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு வழங்குன்றதுக்காக ஏற்ப ஒரு சூழல் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால சில தோழர்கள் வந்து நான்கு அணியில இருந்துக்கிட்டு சில தோழர்கள் வழக்கு போட்டிருக்கோம், எங்களுக்கு வேலை கிடைச்சிரும், மிகப்பெரிய ஒரு கருத்தை இந்த நேரத்தில் ஐயா தலைமையில முன்வைக்கிறேன். ஐயா அண்ணே, தொழிலாளர்கள் மத்தியில நான்கு அணிகளாக பிரித்திருக்கோண்ணே. அதுல வழக்குகள் போட்டவங்க ஒரு அணியாகவும், வழக்குகள் போட்டு ஜட்ஜ்மெண்ட் வாங்கினவங்க ஒரு அணியாகவும், வழக்குகளை போடாம சில அணிகள் இருக்காங்க. ஆனா தொழிலாளர்களை ஏமாத்துறாங்கன்னு தான் அந்த நேரத்தில் நான் சொல்ல வரேன். ஐயாயிரம் வாங்கினாங்க, கேஸ் போட்டாச்சுன்னாங்க, ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுன்னாங்க, ஐயாயிரம் வாங்கினாங்க. இப்போ ஐயாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கிட்டாங்க, ஜட்ஜ்மெண்ட்டு தெரியல.